வாழ்க்கையில் எந்த விஷயமும் எனக்கு நல்லதாகவே நடக்கலை, முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் தோல்வி மட்டும்தான் எனக்கு என்று யோசிக்கிறீங்களா? தோல்வியையும் அவமானத்தையும் பார்த்து பயந்துக்கிட்டு எதுவும் செய்யாமல் இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் மேடையில் பேசும்போது அவங்க பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை, அவங்க கடந்து வந்த பாதையில் பட்ட தோல்விகள், அவமானங்கள், ஏளனங்கள் இவற்றை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அதை அவங்க எப்படி கடந்து வந்தாங்க, எப்படி ஜெயித்தாங்க அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோவில் தோல்விக்கு அப்புறமா நம்ம சந்திக்கக்கூடிய இரண்டு விதமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்பர் ஒன், உங்களை நீங்களே நம்புவது. எனக்கு எதுவுமே சரியாக நடக்காது, தோல்வி தான் எனக்கு கிடைக்கும் என்று நினைக்காம உங்களை நீங்கள் முழுசாக நம்பணும். நம்மளை நம்பினா எல்லாமே நடந்து விடுமா என்று கேட்காதீங்க. நம்ம எண்ணங்களுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. அது ஆழமாக எதை நினைக்குதோ அதை செய்யாமல் திரும்பாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக நம்பி செய்யுங்க. உங்கள் மனசில் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க, அது நடக்கும். உங்களை நீங்களே நம்பலைன்னா இந்த உலகம் எப்படி உங்களை நம்பும்? இறைவன் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? உங்களை நீங்கள் நம்புங்க. காக்கா கூட்டத்தில் மாட்டிக்கிட்ட ஒரு கழுகு யோசிச்சு தான் வானத்தில் நம்மளால் பறக்க முடியுமான்னு. எந்த கூட்டத்தில் இருந்தாலும் கழுகோட குணாதிசயங்கள் மாறாது. அது மாதிரி தான் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் தனித்திறமை உங்களை நீங்கள் யாருன்னு காட்டணும். அந்த கழுகை போல் உங்கள் சிறகை விரித்து பாருங்க, உங்கள் எல்லையை தொடும் வர. நீங்கள் எடுக்கும் ஒரு ஒரு முயற்சிக்கும் நீங்களே நம்பிக்கை கொடுங்க. அடுத்தவர்களிடம் ஆலோசனை கேட்காதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள் என்று உங்கள் ஆழ் மனதிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக ஜெயிப்பீங்க. நம்பர் டூ, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உடனே வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. தோல்வியை சந்திக்காமல் வெற்றியடைய சாத்தியம் இல்லை, முடியவே முடியாது. தோல்வி கண்டிப்பாக வெற்றியாக மாறும் அப்படின்னு உங்கள் நம்பிக்கைக்கு தெரியும். நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு பெரியதாக இருக்கும்போது செல்லும் பாதைகளில் சற்று கடினமாக தான் இருக்கும். நீங்கள் தோல்வி அடையும் போது எதனால் இந்த தோல்வி வந்ததுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். தோல்வி தான் மிகப்பெரிய ஆசான். அடுத்த முறை நீங்கள் அந்த தவறை செய்யாமல் சிறப்பான முயற்சியை எடுக்க தோல்விகள் தான் நல்ல பாடங்கள். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க என்பது முக்கியமே இல்லை, எங்கே போகிறீங்க அதுதான் முக்கியம். உங்கள் இலக்குகளுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை பார்த்து உலகம் கேலி செய்யும். அது எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்கள் வசம்.